கோவிந்தா நாராயணா, இது என்ன மாயமாக இருக்கிறது ஐயா? அண்டமும் புவியும் கண்டே, நான் ஆகாயம் அதுவும் கண்டே. கோவிந்தா, இது என்ன மாயமாக இருக்கிறது? இது என்ன விந்தையாக இருக்கிறது? அதிசயமாக இருக்கிறது. எந்த புவனம் கண்டே, இந்த எண்டிசை புவனம் கண்டே, உலகம் கண்டே. அவர் தொண்டர்கள் வாழ கண்டே, இந்த தொகையால கண்டே. இந்த மண்டாலம் புகழும் கண்ணா, இந்த மண்டாலம் புகழும் கண்ணா, மாயவானும் என்ன செய்வேன்? கோவிந்தா நாராயணா, இது என்ன புதுமையாக இருக்கிறது? இது என்ன விந்தையாக இருக்கிறது? இது என்ன மாயமாக இருக்கிறது? ஏனடா மண்ணை தின்றா என்று பிரமினால் அடித்து வாயை திறந்து காட்டடா என்று தெரிவித்த உடனே ஆ என்று வாயை திறந்தவுடனே இந்த அண்ட சராசரங்களும் ஈரேழு புவனம் 14 உலகங்களும் சப்த சாகரங்களும் உலகத்தில் உள்ள செடி கொடி மர ஜீவ ஜந்துக்கள் அத்தனையும் என்னை போல் அசோதையும் தன்னுடைய குஸ்தியிலே தெரிகிறது. ஆண்டவா, இது என்ன மாயமாக இருக்கும், இது என்ன விந்தையாக இருக்கும்? இதையெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு மயக்கம் வருகிறது, என் தலையை சுற்றுகிறது, ஒன்றுமே புரியவில்லையே.
இதை ஒரு கிணவாக மாற்றுகின்றேன். ஏனென்றால் நான் கடவுள்தான் வந்திருக்கிறேன் அப்படி தெரிந்தால் என் மீது அசோதையானது அன்பு வைக்காமல் பக்தியோடு வாழ்ந்து வரும் பரம்பரை நினைத்து வரும். அதனால் வேண்டி இன்னும் போக போக நான் யார் என்பதை அவங்கள தெரிந்து கொள்வார்கள். அதனால இதை ஒரு கிணவாக மாற்றுகின்றேன். அம்மா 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 அம்மா, என்னமாச்சு?
என்னது?
ஏம்மா
இல்ல, என்னது? நான் கண்டது கனவா இல்ல நனவா? ஒன்றும் புரியவில்லையே.
ஏம்மா
சரி சரி, நமக்கு நேரம் வந்த நேரம் சரியில்லை பழகுது.
அம்மா,
நடப்பதையெல்லாம் பார்த்தால் மிக பயமாக தோன்றுகிறது, விந்தையாக இருக்கிறது. என்ன நடக்கும் என்றே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றேன். வீட்டுக்கு போலாமா?
புறப்படலாமா? ம்.
இதை.